வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சந்தையில் நாட்டு அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு, நெருக்கடியை எதிர்நோக்கலாம் என எச்சரிக்கை. மரக்கறிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பில் போதைப் பொருளுடன் சிறை அதிகாரியொருவர் கைது. தேர்தல் காலங்களில் சமூக வலைதள பாவனை தொடர்பாக விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மட்டக்களப்பில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் மரணம். யாழில் வீதியில் குப்பை போடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அனுர அரசை விடாது துரத்தும் ரணில் சவாலுடன் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். சந்தையில் நாட்டு அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரிசி வியாபாரிகள் நாட்டு அரிசியை சந்தைக்கு விற்பனை செய்யாமல் மறைத்து வருவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு கிலோ நாட்டு அரிசியின் விலை 220 ரூபாவாக இருந்த போதிலும் இந்த நாட்களில் நாடளாவிய ரீதியில் உள்ள பல்பொருள் அங்காடிகள் உட்பட பல கடைகளில் நாட்டு அரிசியை காண முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாரகேன்பிட்டி பொருளாதார நிலையத்தில் நாட்டு அரிசியை காண முடியவில்லை எனவும், மேலும் சந்தையில் ஏனைய அரிசி வகைகளின் விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் ஒரு கிலோ சம்பா அரிசி 230 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரையிலும், கீரி சம்பா ஒரு கிலோ 260 ரூபாவுக்கும், பொன்னி சம்பா ஒரு கிலோ 290 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பெருந்தொகையான அரிசி வியாபாரிகள் மக்களின் பாவனைக்காக சந்தைக்கு அரிசி வழங்குவதை மட்டுப்படுத்தியுள்ளதாக அரிசி வியாபாரிகள் கூறுகின்றனர். அரிசி தட்டுப்பாட்டை தீர்க்க அரசாங்கம் விரைவான தீர்வை எடுக்காவிட்டால் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் மக்கள் அரிசி நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அரிசி மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகள் எச்சரிக்கின்றனர். உயர் பருவ நெல் அறுவடை ஜனவரி 15ஆம் திகதிக்கு பின்னர் மேற்கொள்ளப்படுவதனால் அம்பாறை முதலான பகுதிகளில் நெல் அன்றைய தினத்திற்கு பின்னரே மொத்த சந்தைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபோக பயிர்ச்செய்கை நிறைவடைந்து வரும் நிலையில் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் பொருளாதார மையங்களுக்கு வரும் காய்கறிகளின் இருப்பு படிப்படியாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போஞ்சி ஒரு கிலோகிராம் 350 முதல் 370 ரூபாய் வரையிலும், கரிமிளகாய் ஒரு கிலோ 480 முதல் 550 ரூபாய் வரையிலும், கோவா ஒரு கிலோ 400 ரூபாவுக்கும், பச்சை மிளகாய் ரூபாய் 330 முதல் 380 ரூபாவுக்கும், பீர்க்கங்காய் ரூபாய் 230 ரூபாவுக்கும், புடலங்காய் 220 ரூபாவுக்கும், பாகற்காய் ஒரு கிலோ 380 ரூபாவுக்கும், தக்காளி ஒரு கிலோ 180 முதல் 210 ரூபாவுக்கும், வெள்ளரி ஒரு கிலோ 100 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. எனினும் மலையக மரக்கறிகளான கிழங்கு, கரட், முட்டைக்கோஸ், முள்ளங்கி போன்றவற்றின் மொத்த விலை 100 ரூபாவிற்கும் குறைவாக உள்ள போதிலும் அந்த மரக்கறிகளின் சில்லறை விலையில் 200 முதல் 250 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றன. கடந்த காலங்களில் ஒரு கிலோ கேரட்டின் மொத்த விற்பனை விலை 2000 முதல் 3000 ரூபாய் வரை அதிகரித்திருந்த நிலையில் இன்றைய நாட்களில் ஒரு கிலோகிராம் கேரட்டின் மொத்த விலை 80 முதல் 100 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. ஆனால் ஒரு கிலோகிராம் கேரட்டின் சில்லறை விலை 200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மரக்கறிகளின் விலையை இடைத்தரகர்கள் நிர்ணயம் செய்வதனால் சில்லறை விலை அதிகரித்து வருவதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுக்கு விற்பனை செய்வதற்காக ஐஸ் போதைப் பொருளை எடுத்து சென்ற சிறைச்சாலை அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என பொருளை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு விளக்கமறியலில் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின்படி மேற்கொண்ட விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2 வருடங்கள் மற்றும் 9 மாதங்களுக்கு முன்னர் பணிக்காக வந்திருந்த 35 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் ஐஸ் போதைப் பொருள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களை தேர்தல் காலங்களில் முறையாக பாவிக்குமாறு கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மானாஸ் மோக்கின் வலியுறுத்தியுள்ளார். அம்பாறையில் கஃபே அமைப்பின் அமைதியான தேர்தலுக்காக ஒன்றுபடுவோம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பொது தேர்தலில் இதுவரை பாரியளவிலான வன்முறைகள் தொடர்பான முறைப்பாடுகள் எவையும் பதியப்படவில்லை. இதேவேளை பிரச்சார நடவடிக்கைகளுக்கு சமூக ஊடகங்கள் பெரும் பங்கினை வழங்குகின்றன. இவற்றை நாம் கண்காணிக்கும் போது வேட்பாளர்களுக்கு எதிரான சேறு பூசக்கூடிய இழிவுபடுத்தக்கூடிய போலி பிரச்சாரங்கள் நாளுக்கு நாள் அதிகரிப்பதனை அவதானிக்க முடிகிறது. சட்டவிரோத தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான முறைப்பாடுகளே அதிகளவில் கிடைப்பதை அவதானிக்க முடிகிறது. அத்துடன் சமூக வலைதளங்களை பாவித்து வேட்பாளர்களை இழிவுபடுத்தும் பொய்யான காணொலி பதிவுகள் போலி முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் ஊடாகவும் பகிரப்பட்டுள்ளன. இவ்வாறான செயற்பாடு சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியதை காணக்கூடியதாக உள்ளது என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திக்கோடை தும்பாலை கிராமத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் திக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த 8 பிள்ளைகளின் தந்தை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் தற்போது களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. கருங்கல் உடைக்கும் இடத்தில் இருந்த போதே காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி அவர் உயிரிழந்துள்ளதாக அக்கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாகவே காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் அதிகரித்த வண்ணமுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் வீதியில் குப்பை போடுபவர்களை இனங்கண்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆரம்பித்துள்ளது. ஓட்டுமடம் சந்தியில் இருந்து வட்டுக்கோட்டை ஊடாக காரைநகர் செல்கின்ற வீதியில் விலங்கு கழிவுகள், வைத்தியசாலை கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் என்பன தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு வந்தன. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொட்டப்படுகின்ற கழிவுகளை உண்பதற்கு நாய்கள் அவ்விடத்திற்கு செல்வதனால் வாகன விபத்துகளும் ஏற்பட்டுள்ளன. இது குறித்து பல தடவைகள் ஊடகங்களில் செய்திகளும் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதியை CCTV கேமராக்கள் மூலம் 24 மணி நேரமும் கண்காணிப்பதற்கும் அவ்வாறு கழிவுகளை கொட்டுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் மாநகர சபை தயாராகியுள்ளது. அத்துடன் குறித்த குப்பை போடும் பகுதிக்கு 100 மீட்டர்கள் தொலைவில் உள்ள மீள் சுழற்சி நிலையத்திற்கு குப்பைகளை வழங்க முடியும் என்ற அறிவித்தலையும் மாநகர சபை காட்சிப்படுத்தியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வளிமண்டல நிலைமையை எதிர்பார்க்கலாம் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய அதே வேளை ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் கிழக்கு, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தாம் அறிமுகப்படுத்திய பாதையில் செல்லாவிட்டால் நாட்டின் பொருளாதாரத்தை கையாள முடியாது என அனுர அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரித்துள்ளார். கொழும்பு மருதானையில் இடம்பெற்ற இறுதி மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் உள்ள அனைத்து வரிசைகளையும் நாங்கள் நிறுத்தினோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கடன்களையும் நிர்வகித்தோம். 2028க்குள் கடனை அடைக்க தொடங்க வேண்டும். 2042 வரை அவகாசம் உள்ளது. கடனை கட்டவில்லை என்றால் மீண்டும் வரிசை உருவாகும் காலத்திற்கு செல்ல வேண்டும். பொருளாதார தொலைநோக்கு பார்வையை ஜனாதிபதி இதுவரை சொல்லவில்லை. பெரும் நிச்சயமற்ற நிலை உள்ளது. இப்போது அரிசி கிடைக்கவில்லை. தென்னை மரத்தை விட தேங்காய் விலை உயர்ந்துள்ளது. பொருட்களின் விலை தாமரை கோபுரம் போல் உயர்ந்து வருகிறது. முட்டை விலை அதிகரித்து வருகிறது. இவற்றை அரசால் தீர்க்க முடியுமா? இந்த அரசு சர்வதேச நாணய நிதியத்துடன் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துகிறது? பணக்கார நாடு அழகான வாழ்க்கை என்ற விஞ்ஞாபனம் ஜனாதிபதி தேர்தலில் கொண்டு வரப்பட்டது. அவற்றை இப்போது செயற்படுத்த முடியுமா? கொழும்பு மற்றும் வாஷிங்டனில் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசப்பட்டது. இப்போது மூன்றாவது தவணை எடுப்பது பற்றி ஆலோசிக்கிறார்களா? ஜனாதிபதி தேர்தலின் போது வரிச்சலுகை வழங்குவதாக திசை காட்டி கூறியது. அவை கிடைக்குமா இல்லையா? அறிக்கை வெளியிடுங்கள் என்றார். சந்தையில் நாட்டு அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு, நெருக்கடியை எதிர்நோக்கலாம் என எச்சரிக்கை. மரக்கறிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பில் போதைப் பொருளுடன் சிறை அதிகாரியொருவர் கைது. தேர்தல் காலங்களில் சமூக வலைதள பாவனை தொடர்பாக விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மட்டக்களப்பில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் மரணம். யாழில் வீதியில் குப்பை போடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அனுர அரசை விடாது துரத்தும் ரணில் சவாலுடன் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.